நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூட்டென் செய்யும் குமரேசர் இருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தினமும் ஒவ்வொரு ஜாதகத்தை ஆய்வு பண்ணிகிட்ருக்கோம். அது எங்கே எந்த அந்த ஜாதகம் எங்கேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அனுப்பிய கடவுளருள் டிவியில் கமெண்ட் பாக்ஸ்லேருந்து எடுக்கப்பட்ட ஜாதகங்கள் தான். ஸோ நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் மட்டுமே Kadavul Arul TV comment box மட்டுமே நீங்கள் இப்போ போட்டிங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு அத்தனை பேருக்கும் நாங்கள் பதில் சொல்ல கடன் போட்டிருக்கோம். கண்டிப்பாக பதில் சொல்லுவோம். அதுவும் ஒரு சிலர் ரெண்டு தடவை மூணு தடவை போடுறீங்க, அது கூட அவாய்ட் பண்ணீங்க. ஒரு தடவை போட்டாலே போதுமானது. ரெண்டாவது, மற்றபடி எங்களுக்கு எங்கள் பர்சனல் நம்பருக்கோ இல்லை எங்களுடைய வாட்ஸ்அப்புக்கோ நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் பேமெண்ட் செக்ஷன், கண்டிப்பாக அதுக்கு பேமெண்ட்டு தான் வாங்கி தான் செய்வோம். இந்த Kadavul Arul TV கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் உங்களுடைய டேட்டா பற்றி, டைமை பற்றி, பிளேஸை பற்றி ஒரே ஒரு கேள்வி, என்ன கேள்வி கேட்குறீங்கன்னு ஆசைப்பட்றீங்களோ அதை கேளுங்க. கண்டிப்பாக வந்து அதுக்கு நாங்கள் பதில் சொல்கிறோம். நன்றி. ஆனால் உங்களுடைய பேராதரவுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் உங்கள் ஆதரவை எதிர் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர். Kadavul Arul TV கமெண்ட் பாக்ஸ்லேருந்து எடுக்கப்பட்ட ஜாதகம். இவர் ஒரு ஆண் ஜாதகர். முப்பத்தி ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு எட்டு இருபத்தி ஏழு மதுரையில் பிறந்திருக்கார். இவருக்கு கேட்க கேட்ட கேள்வி என்னென்னா, கடன் பிரச்சனை எப்பொழுது தீரும்னு கேட்குறாரு. இவருக்கு இன்றைக்கி வயசு என்னன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு ஒரு இருபத்தி நாலு ஐம்பத்தி எட்டு வயசு போயிட்டுருக்கு. இவருடைய ஜாதகத்தை ஜென்ரேட் பண்ணி பார்க்கும்பொழுது மேஷத்தில் ராகு, செவ்வாய், குரு, சுக்கிரன், மிதுனத்தில் சூரிய பகவான், புத பகவான், கடகத்தில் கேது பகவான், துலாத்தில் சந்திரன், மாந்தி தனுசுவில் சனி பகவான் மீனத்தில் இருக்கிறார்கள். பிறப்பு லக்னம் என்பது சிம்ம லக்னம். இப்போ ஏஎல்பி லக்னம், அதாவது பிறப்பு லக்னம் சிம்மம், வளரும் லக்னம் வயதின் லக்னம் ஏஎல்பி கும்பம் போயிட்டுருக்கு. கும்பம் எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னா பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபதில் ஸ்டார்ட் ஆச்சு. பத்து வருஷம் அது இந்த லக்னம் இயங்கும். ஸோ அதே பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இந்த லக்னம் தான் போகும். இன்னும் ஆறு ஆண்டு காலத்துக்கு, ஏழு ஆண்டு காலம், ஆறு ஆண்டு காலம் இந்த லக்னம் தான் இயங்கும். இந்த லக்னாதிபதி பன்னெண்டுக்கும் ஒன்றுக்கும் ஆதிபத்தியம் பெற்று ரெண்டாம் இடத்துல இருக்கார். இருக்கலாமா அப்படின்னு சொன்னால் தாராளமாக இருக்கலாம். பன்னெண்டுக்கும் ஒன்றுக்கும் ஆதிபத்தியம் பெற்று இரண்டாம் இடத்தில் லக்னாதிபதி இருப்ப இருக்கிறது சிறப்பு தான். சரி, இப்போ இவருக்கு அதில் நட்சத்திர புள்ளி போகும். அவிட்டம், சதயம், பூரட்டாதி. இப்போ சதயம் ரெண்டாம் பாகம் போயிட்டுருக்கு, அவிட்டம் முடிஞ்சு. சதயம் அப்படின்னும் பொழுது ராகு பகவான், அந்த ராகு பகவான் மூணாம் இடத்துல இருக்கார், முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாம், ஒன்றும் குறை கிடையாது.
இப்போது இவரை பொறுத்தவரையிலையும் இவருக்கு டைம் நல்ல அருமையான நேரம் தான், ஒன்றும் குறை கிடையாது. ஆனால் இவருக்கு கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறார். இந்த கடன் பிரச்சனை அப்படின்னும் பொழுது ஆறாம் இடத்தை பார்க்கணும். ஆறாம் இடத்தை அதிபதி பதினொன்றில் போய் உட்காந்துருக்கார். ஆறில் யார் உட்காந்துருக்காங்க அப்படின்னா எட்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற புதன் அங்கே போய் அஞ்சுக்கும் எட்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற புதன் ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கார். ஏழுக்குடைய சூரியன் ஆறில் உட்காந்துருக்கார். ஏழுங்கிறது மனைவி வழி சொல்லணும், நண்பர்கள் பார்ட்னர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போது ஏழுங்கிறது நண்பர்கள் பார்ட்னர், அவங்க வந்து அவங்க மூலியமாக நண்பர்கள் மூலியமாக கடன் ஆகிருக்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு. இதுலேயும் வந்து எட்டு குடைவன் ஆறில், ஆறு குடைவன் எட்டில் இருக்கலாம், எட்டு குடைவன் ஆறில் இருக்கக்கூடாது. அப்போது எட்டு இந்த அஞ்சு குடைவனாகவும் இருக்கிறதால அவர் விரும்பி கடன் வாங்கி, அதாவது கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வாங்கி வாங்கி இது பண்ணிகிட்ருக்காரு. இவரை பொறுத்தவரையிலையும் தீரா கடனாக இப்போ பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா எட்டு ஆறு குடைவன் எட்டில் இருக்கலாம், ஆனால் எட்டு குடைவன் ஆறில் இருக்கக்கூடாது. அப்போ இவருக்கு தீரா கடன் வம்பு வழக்கு அங்கே போய் உட்காந்துருக்கு. சரி, இது எப்போ சரியாகும்? சரி, இவருக்கு பத்தாம் இடம் சிறப்பாக இருக்கணும்ல. இப்போது சதயம் அப்படின்னும் பொழுது இங்கே பத்தாம் இடம் என்ன போக போகுது? குரு, அது சதயங்கிறது இங்கே எத்தனாவதுன்னா அவிட்டம் சதயம் நான் நாலு அப்படின்னும் போது இங்கே அப்படின்னா விசாகம் அனுசம், அனுச நட்சத்திரம் தான் போகுது. அதுவும் ரெண்டில் தான் இருக்குது. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பத்தாம் இடமும் சிறப்பாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் புதன் வருவார், அவர் மறுபடியும் இங்கே தான் இருக்கார், ஆறில் தான் இருக்கார். சரி, சதயம் ரெண்டுங்கிறது எங்கன்னா இந்த இடம் நவாம்சம் காட்டுது. ஸோ அடுத்த ஆண்டு இங்கே வரும், சதயம் மூணு வரும். ஸோ இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இங்கே சதயம் ரெண்டு போகிறது டி நைன் செல்வதால் இதுக்கு இந்த தேதிக்கு பிறகு இவருக்கு கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி இருக்கும். இருந்தாலும் முழுதுமாக கடன் அடையுமான்னு கேட்டால் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கடன் அடையும். இந்த தேதிக்கு பிறகு கடன் அடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இவருக்கு இந்த சூரியன் புதன் இந்த ஆறுக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் உடையவர், அதாவது எட்டுக்கு ஆதிபத்தியம் உடையவர் புதன், இந்த ஏழுக்கு ஆதிபத்தியம் உடைய வாங்கி ஆறில் உட்கார்ந்து தான் இவருக்கு மைனஸு. கடன் இவருக்கு தீரா பிரச்சனையாக தான் இருக்குது. எப்போ சரியாகும் அப்படின்னா பூரட்டாதி ஒன்று வரும்பொழுது சரியாகும். சதயம் அடுத்த வருஷம் கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் பொறுத்து இந்த சதயம் மூணு நாலு முடிஞ்சு பூரட்டாதி வரும். பூரட்டாதி வரும்பொழுது இவருக்கு நூறு சதவீதம் கடன் பிரச்சனை ஃபுல்லாக அடங்கிடும். அப்போ எப்போ அப்படின்னாக்கா இப்போ ரெண்டு மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தாறு. ஸோ இருபத்தி ஆறுக்கு பிறகு இவருக்கு படிப்படியாக கடன் காட்சிகள். ஏன்னா அப்புறம் குரு அஞ்சில் தான் இருக்கார், சூப்பராக இருக்கார், நல்ல நிலையில் இருக்கார். ஸோ ஒன்றும் குறை கிடையாது. பத்து குடையவனும் வந்து உங்களுக்கு அஞ்சில் போய் உட்காந்துருக்கார். ஆனாலும் பாருங்கள், இந்த பத்தாம் இடத்து அதிபதியே வந்து பத்துக்கு எட்டில் போய் உட்காந்துருக்கார். அதனால தான் ஒரு கடன் வந்துச்சு. இருந்த போதிலும் இவருக்கு அடுத்த ஆண்டு இந்த இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு கொஞ்சம் கடன் காட்சிகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். டோட்டலாக பார்க்கும்பொழுது குரு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி ஒரு நூறு சதவீத கடன் காட்சிகள் இன்னும் ரெண்டு ஆண்டு முடியணும். அதுக்கு சதயம் மூணு சதயம் நாலு முடிஞ்சு பூரட்டாதி ஒன்று வரும்பொழுது ஒரு கடன் காட்சிகள்லாம் முழுசாக அடையக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அது கூட வந்து கடன் பற்றி பிரச்சனை இல்லை, நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்ற அளவு கொஞ்சமாக தான் லிட்டில் பிட் தான் இருக்கும் மொழி முழுசாக அடையும்னு சொல்ல முடியாது. நன்றி, வாழ்க வளமுடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.